Welcome to Sai hi-tech Nursery Garden. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாற்றுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமந்தி நாற்றுகள் எப்படி நம்ம உற்பத்தி பண்ணுறோம், அந்த செடிகளை நம்ம எப்படி வந்து ஃபார்மர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதிரியான செடிகள் நாற்றுக்கள் எந்த மாதிரியான vegetables and flowering plants saplings ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் தமிழ்நாடு முழுவதுமே டெலிவரி பண்ணுறோம். மற்ற பிளான்ட்ஸ் ஏதாவது தேவை இருந்தாலும் கண்டிப்பாக இந்தியா ஃபுல்லுமே டெலிவரி பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் தேவை இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொருத்தருடைய உழைப்புமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியில் இருக்கும். சரிங்களா? ஒரு செடி வளர்றது ஒரு தாவு இருக்கும், உற்பத்தி பண்ணுறவங்க ஒரு ஆளாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருமே ஒரு ச அந்த செடிக்கு உற்பத்தி பண்ணுற ப்ரொடக்ஷன் பொருள் வந்து ஒரு தாவு இருந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய உழைப்பிலுமே விளைந்த ஒவ்வொரு பொருள் தாங்க. இந்த மாதிரியான கிராவிட்டி ட்ரேயில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நாற்றுக்களை நம்ம வந்து விதைகளை போட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும். நான் வெஜிடபிள்ஸ் வந்தால் பார்த்திங்கன்னா சிலது வந்து விதைகள் மூலியமாகவும், சிலது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாற்றுக்களை வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலியமாக ப்ரொபகேஷன் பண்ண முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான முறைகளை தான் நம்ம வந்து நர்சரி பண்ணைகளில் எல்லாருமே உருவாக்குவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க செடியெல்லாம் பாருங்கள், சாமந்தி நாற்று தான். நல்ல குவாலிட்டியாக நல்ல ஹெல்த்தியாக வளர்த்து வச்சுருக்கோம். இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு M S S parcel, S T courier, professional courier, D T D C இந்த மாதிரியான கொரியர் சர்வீஸில் அனுப்புவோம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நம்ம நர்ஸில் ஒவ்வொருத்தருடைய உழைப்பு எப்படி இருக்குன்னா நல்ல குவாலிட்டியான ப்ரா ப்ரா ப்ராடக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பிளான்ட்டை பற்றியான வீடியோஸோ இல்லை பிளான்ட்டை பற்றி பேசுவாங்க. நீங்கள் நம்பி ஒரு பொருளை வாங்கலாங்க. இப்போ பார்த்துட்ருக்க நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து விதைகள் மூலிமா உற்பத்தி பண்ண வெஜிடபிள் சாப்ளிங்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி நாற்றுகளுமே இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு செடிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கிராவிட்டி ட்ரேவில் போட்டு தான் நம்ம வளர்த்து கொடுக்கணும். எந்த அளவுக்கு உழைப்பு இருக்குன்றதை நம்ம பார்க்கணுங்க. எல்லாருமே நம்ம சொல்லலாம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டு. விவசாயம்னு வந்துட்டால் எந்த அளவுக்கு நம்ம உழைப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆட்கள் கிடைக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் ஒரு ஃபார்மர் ஒரு பொருளை விளைவிச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல ஏமாற்றம் தான் அடைவார். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளாவே செய்கிறப்போ நமக்கான ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்கும். நிறைய பேர் விருப்பப்படுறது நம்ம எங்கே தான் போய் சம்பாரிச்சாலுமே நமக்கு தேவையான பணம் கிடைக்காம போகலாம். பட் மன நிம்மதின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விவசாயத்தில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச நேரத்தை நம்ம பிடிச்ச மாதிரி ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஆனால் உழைப்பு உழைப்பு சரியான முறையில் நம்ம கரெக்டாக போட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டும் அது மட்டும் இல்லாமல் மருந்தை பற்றியான வீடியோஸும் இனிமேலுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஒரு செடியை எப்படி ப்ரொபகேஷன் ஆகுது, அந்த செடியை நம்ம எப்படி வளர்க்கலாம், அந்த செடியை எப்படி கொண்டு போகலாம், எப்படி சரியான முறையில் அந்த செடியில் நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படின்றத பற்றியான வீடியோஸ் நம்ம அப்கமிங்கில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு என்னென்ன டவுட் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த டவுட் எங்கள் எங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் அதை பற்றியான வீடியோஸ் கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணலாம். அதை பற்றி நம்ம பேசலாம். ஒவ்வொரு சாப்ளிங்ஸும் அந்த மாதிரி பெட் பண்ணி அதில் போட்டு தான் உற்பத்தி பண்ண முடியுங்க. களைகள் வந்தாலுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த பிளான்ஸ் வேணாலும் நாங்கள் டெலிவரி பண்ண தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பேக் பண்ணி டெலிவரி பண்ணுவோம். ஸோ நம்ம கொடுக்குற பொருள் நம்ம நர்சரிலேருந்து ஒவ்வொரு பொருளுமே தரமாக இருக்கும். தரத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.